என்னென்ன பிரச்சனை இருக்குது ஒருத்தங்களுக்கு, குடும்பத்தில் பிரச்சனை, திருமணம் ஆகலை, குழந்தை பாக்கியம் இல்லை, உறவுகள் பிரச்சனையாக இருக்குது, வியாபாரம் நடக்க மாட்டேங்குது, சொந்த வீடு அமைய மாட்டேங்குது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை இருக்குது, என்னானாலும் செல்வம் நிற்கவே மாட்டேங்குது. இப்படி எல்லா பிரச்சனையும் தீர்க்கணும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு நாள் யாத்திரை மட்டும் போயிட்டு வாங்க, உங்கள் தலைவிதி மாறும். ஆம், கொங்கு 7 சிவஸ்தல கார்த்திகை சோமவார யாத்திரை. ஒரே ஒரு நாள் நீங்கள் யாத்திரை சென்றால் உங்கள் ஏழு ஏழு ஜென்ம பாவங்களும் தீரும், புண்ணியமான வாழ்க்கை அமையும். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்தின் சோமவார தினத்தில் யாத்திரை செல்பவர்களுக்கு வாழ்வு முன்னேறும். இந்த ஆண்டோட கார்த்திகை சோமவாரம் டிசம்பர் 8 மற்றும் டிசம்பர் 15 இந்த ஒரே நாளில் 7 திருத்தலத்திற்கு சென்று வாருங்கள். பவானி சங்கமேஸ்வரர் கோயில், திருச்செங்கோடு, கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோயில், கரூர் வெஞ்சமாங்குடல் கோயில், கொடுமுடி, அதற்கப்புறம் திருமுருகன் பூண்டி அவினாசியில், அதற்கப்புறம் அவினாசியில் இருக்கக்கூடிய அற்புதமான அவினாசி அப்பர் கோயில். இந்த 7 திருத்தலத்திற்கும் ஒரே நாள் காலை சூரிய உதயத்திலிருந்து அஸ்தமனத்துக்குள்ளே போய் வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மொத்த பிரச்சனைக்கும் ஒரு பரிகார ஆசியாக அமையும். இந்த அற்புதமான யாத்திரையை சென்று வாருங்கள். டிசம்பர் 15 நம்ம அன்பர்களோட இந்த யாத்திரையை நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என்னுடன் வரணும்னா கீழக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்க. நீங்களும் தாராளமாக இந்த யாத்திரையை சென்று வாருங்கள். ஒரு புது வாழ்க்கையை அமைக்க முடியும்.